தொடர்பிலான விவகாரம் அவரை கடந்த அரசாங்க காலப்பகுதியில் அவர் தொடர்பிலான வழக்கு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இம்யூனோகுளோபுலின் தொடர்பிலான சர்ச்சை ஒரு பக்கம் இருக்க, அதே நேரத்தில் தனிப்பட்ட ஊழியர்களுக்கு அளித்த பணம், சம்பளமாக கொடுக்கப்பட்ட பணத்தினை தன்னுடைய மகள் மூலமாகவே வங்கியினூடாக சுவீகரிப்பதற்கான நடவடிக்கையினையும் எடுத்திருக்கிறார். எனவே ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து மக்களுடைய பணத்தை சுவீகரித்திருக்கிறது என்பது இந்த விசாரணைகளின் மூலம் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் பணியாளர்களுக்குரிய பணம் கெஹலியவின் மகள் வசம் கொழும்பு பிரதான நீதிமன்றத்துக்கு அறிவிப்பு என்பதான தகவல் இவ்வாறு இன்றைய தினம் தரப்பட்டிருக்கிறது. தனது வங்கி கணக்குகளுக்கு கிடைத்த சகல நிதியையும் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகளான அமாலி ரம்புக்வெல்லவின் வங்கி கணக்குகளுக்கு எடுத்துக்கொண்டதாக கெஹலிய ரம்புக்வெல்லவின் இணைப்புச் செயலாளராக பணியாற்றிய நிஷாந்த பண்டார பஸ்நாயக் அறிவித்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலிக் அறிவித்திருக்கிறது. தான் தனக்கென கணக்கு திறந்திருந்தாலும் அந்த கணக்குகளை வங்கி புத்தகம் உள்ளிட்ட சகலதும் அமாலி ரம்புக்வெல்லவிடமே இருந்ததாக பஸ்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தொடர்ந்தும் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறது. கெஹலிய ரம்புக்வெல்ல ஊடாக சுகாதாரம் மற்றும் சுற்றாடல் அமைச்சராக பணியாற்றிய காலப்பகுதியில், அதாவது இருபத்தொன்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் அவரின் பிரத்யேக பணிக்குழாமுக்கு பதினைந்து பேரை இணைத்து அவர்களுக்கு செலுத்தப்பட்ட கொடுப்பனவை மேலதிக கொடுப்பனவு தனியார் செலவுகள் மற்றும் அரசியல் செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தியமையால் அவருக்கு அரசுக்கு எண்பது லட்சம் ரூபாவுக்கும் அதிக நட்டம் ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட கெஹலிய ரம்புக்வெல்லவின் இணைப்புச் செயலாளராக பணியாற்றிய நிஷாந்த பண்டார பஸ்நாயக்கவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போதே லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இதனை இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளின் முன்னேற்றத்தை வெளிப்படுத்தும் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ள லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் இந்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் முன்னிலையில் வாக்குமூலம் பெற்றுக் கொடுத்ததன் பின்னர் அவரை கைது செய்ததாக அறிவித்திருக்கிறது. சந்தேகத்தின் பேரில் தனியார் வங்கி கணக்கொன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த கணக்கு மற்றும் அதற்கு கிடைத்த பெற்றுக்கொள்ளப்பட்ட நிதி தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜரான சந்தேக நபரிடம் விசாரணை செய்த போது வங்கி கணக்கு தனது பெயரில் இருந்தாலும் கணக்கு தொடர்பான எந்த ஒரு தகவலும் தனக்கு தெரியாது என்று அவர் தெரிவித்ததாக அறிவித்துள்ள லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் இந்த வங்கி கணக்குகளுக்கு பணம் வைப்பிலிடுபவர்கள் யாவர், எந்த காரணத்துக்காக பணம் வைப்பிலிடுகிறார்கள் போன்ற விடயங்கள் தனக்கு தெரியாது என்று கூறியதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார். அதிகமான அநேகமான சந்தர்ப்பங்களில் தனது பேரிலுள்ள இந்த கணக்குக்கு இருபதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரையில் நிதி வைப்பிலிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் வங்கி கணக்குக்கான அறிக்கை புத்தகம் உள்ளிட்ட சகல விடயங்களும் அமாலி ரம்புக்கொல்லவிடம் இருந்ததாகவும் தனது பேரில் இருந்த வங்கி கணக்கு கிடைத்த சகல நிதியையும் அவரே பெற்றுக் கொண்டுள்ளார் என்றும் சந்தேக நபர் குறிப்பிட்டதாக இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தபோதும் சந்தேக நபர் அறிந்து வைத்திருந்தும் தனது விருப்பத்தின் பேரில் சந்தேக நபரின் பேரிலுள்ள கணக்கை பயன்படுத்துவதற்கு இன்னமொரு தரப்பினருக்கு இடமளித்தமையினூடாக அவர் குற்றச்செயலுக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளார் என்று தெரிவித்துள்ள அதிகாரிகள் இது தொடர்பில் தொடர் விசாரணைகள் இடம்பெறுவதால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சந்தேக நபரின் சார்பில் ஆஜராகிறது சட்டத்தரணி கருத்து முன்வைக்கையில் தனது கட்சிக்காரர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்து சந்தேக நபர் என்ற அடிப்படையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருந்தாலும் அவர் இந்த வழக்கில் சாட்சியாளராகவே இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அழைப்பு இல்லாமல் தனது கட்சிக்காரர் சுயமாக ஆணைக்குழுவுக்கு சென்று வாக்குமூலம் வழங்கி இந்த கணக்கு தொடர்பான வாக்குமூலத்தை வழங்கி இந்த கணக்கு தொடர்பில் சகல தகவல்களையும் வெளியிட்டதாகவும் வங்கி கணக்குக்கான வங்கி புத்தகம், வங்கி அட்டை ஆகிய சகலதும் கெஹெலிய ரம்புக்வெல்லவின் மகளிடம் இருந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வங்கி கணக்குக்கு கிடைக்கும் நிதி யாரால் வைப்பிடப்பட்ட நிதி என்பது தொடர்பில் தனது கட்சிக்காரருக்கு தனது கட்சிக்காரருக்கு அறிந்து வைத்திருக்கவில்லை என்று தெரிவித்த சட்டத்தரணி இந்த சம்பவத்தில் சாட்சியாளராக இருக்க வேண்டிய தனது கட்சிக்காரரை பிணையில் விடுவிக்குமாறும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். முன்வைக்கப்பட்ட சகல காரணங்களையும் பரிசீலித்ததன் பின்னர் சந்தேக நபரை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்ட நீதிவான் சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் அறிக்கை.